என் பெயர் பத்மபாரதி. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். என்னை கவர்ந்த திருக்குறள் என்ற தலைப்பில் நான் பேசப் போகிறேன். அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியர் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி 2000 வருடங்கள் ஆனாலும் இன்றும் கன்னித்தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் என் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு என் முதற்கண் வணக்கங்கள். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும், திகட்டாத தெள்ளுத்தமிழ் வானுயர வளரட்டும். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்கிறார் மகாகவி பாரதியார். 2 அடியில் உலகை அளந்தவன் இறைவன், இரண்டே வரியில் உலகை ஆண்டவன் வள்ளுவன். 2 அடியில் உலகை அளந்தவன் இறைவன், இரண்டே வரியில் உலகை ஆண்டவன் வள்ளுவன். உலகியல் உண்மையை உரைத்த ஒரு குறள், உலகையே உயர்த்திய உன்னத திருக்குறள். உலகியல் உண்மையை உரைத்த ஒரு குறள், உலகையே உயர்த்திய உன்னத திருக்குறள். வாழ்வு மணக்க வந்த வள்ளுவன் வாழ்க, தமிழினிக்கு அவர் தந்த திருக்குறள் வாழ்க. வாழ்வு மணக்க வந்த வள்ளுவன் வாழ்க, தமிழினிக்கு அவர் தந்த திருக்குறள் வாழ்க. எல்லா நாட்டினர்களாலும் எல்லா இனத்தினர்களாலும் எல்லா மொழி பேசுபவர்களாலும் விரும்பப்படும் நூலாக இருப்பதால் திருக்குறள் உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. மேன்மையான கருத்துக்களை நூல் வெண்பாக்களால் கூறும் நூலாதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது. திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது அறம், பொருள், இன்பம் என முப்பாலாக வகுக்கப்பட்டுள்ளது. 9 இயல்களையும் 133 அதிகாரங்களையும் கொண்டது. வாழ்வியல் நெறிகளோடு நாம் வாழ்வதற்காகவே என் ஐயன் வள்ளுவன் 1330 குறட்பாக்களை தந்துள்ளார். அதில் என்னை கவர்ந்த குறளாக நான் தேர்வு செய்துள்ள குறள் ஊக்கமுடைமை என்னும் அதிகாரத்தில் வள்ளுவன் வழங்கிய 594வது குறள். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உலை. மீண்டும் குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உலை. இந்த குறளில் நாம் செய்யும் செயலை எப்படி தளர்வின்றி ஊக்கத்துடன் செய்ய வேண்டும் என்பதையும், ஊக்கத்துடன் அயராது உழைப்பவனின் வீட்டுக்கு வெற்றியும் புகழும் அவன் வீட்டு கதவை தட்டிக்கொண்டு தானாக வந்து சேரும் என்ற பொருளையும் வள்ளுவன் சொன்ன விதம் என் மனதை மிகவும் கவர்ந்தது. ஐயனே உம்மிடம் யாம் என நினைக்கையில் பூரிக்குது எம்மனம். மனனம் செய்யவும் மேடையில் பேசவும் அல்ல வள்ளுவம், அதன் வழி வாழ்ந்து காட்டுவதே உத்தமம். மனனம் செய்யவும் மேடையில் பேசவும் அல்ல வள்ளுவம், அதன் வழி வாழ்ந்து காட்டுவதே உத்தமம். ஏழே சீரில் சீராக வாழச் சொன்னவர் எம் வள்ளுவர். உலகம் முழுமைக்கும் வழிகாட்டியவர் எம் வள்ளுவர். தமிழினத்தின் முதல் பாவலர். வையகம் செழித்திட மானுடம் தழைத்திட தன்னையே உரமாக்கிய பெருநாவலர். காலங்கள் கடந்து நிற்கும் கருத்து குவியல்களை கண்ணோடு ஒத்தி எடுக்க இரு கண்களும் கரங்களும் போதாதே. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் இவ்வையகமே. வாழ்க தமிழ்மொழி, ஓங்குக வள்ளுவர் புகழ். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.